ஹாய், நம்ம இன்றைக்கி சீம்பால் கடம்பு செய்கிறது பார்க்கலாம் வாங்க. வெல்லம் எடுத்துருக்க தேவையான அளவு. ஒரு மிக்சி ஜாரில் சுக்கு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சா நல்லா நைஸாக மஞ்சிரும் பாருங்கள். இந்த அளவு பொடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சீம்பால் எடுத்தாச்சு. அதில் சுக்கு ஏலக்காய் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து செய்யலாம். அதுக்கு சர்க்கரையும் நைஸாக நல்லா பவுடராக பொடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்தளவு இருந்தால் போதும். இன்னொரு பாத்திரத்தில் சுக்கு ஏலக்காய் சேர்த்து சர்க்கரை பவுடரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு கொஞ்சம் செய்யலாம். நல்லா கரையட்டும். இதில் இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம் நுணுக்கி. இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லத்தை நல்லா நச்சு சேர்த்துக்கலாம். அதில் கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் நல்லா கரைச்சி கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, கரையட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கரைஞ்சதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா சளி பிடிக்காமல் இருக்கும். மிளகும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கரையணும். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. பாத்திரத்தை தட்டு போட்டு மூடி அது மேலே கொஞ்சம் வெயிட் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே அதை பாத்திரத்தை வச்சு மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ எப்படி வெந்து வந்திருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் சீம்பால்னு சொல்லுவோம், வேறு இடத்துலலாம் கடம்பான்னு சொல்கிறாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், ஆவி பறக்க பறக்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டி பீஸாக. எப்படி சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். எந்த மாதிரி சைஸு எந்த மாதிரி ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை போட்டதையும் திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். அது எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதையும் கட் பண்ணிக்கலாம். வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், கோல்டு பிடிச்சிக்கிச்சிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது சர்க்கரை போட்டது பாருங்கள். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு வெல்லம் போட்டதை. இப்போ கட் பண்ணின பீஸை நம்ம எடுத்து தனித்தனியாக வச்சுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மாடு எப்போ கன்று போடுதோ அப்போ மட்டும்தான் கிடைக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தனித்தனி பீஸாக எடுத்து வச்சாச்சு. Thank you to all, bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.